அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் லக்ஷ்மி ஜோதிடர் பேசுகிறேன். நாம் இன்று பார்க்க உள்ள காணொளி, ஒருவருக்கு ஏழரை சனி முடிந்துவிட்டாலும் சனீஸ்வர பகவான் நம்மளை சாகும் வரை பின்தொடர்கிறார். நம்மளை அவ்வப்போது ஏழரை சனி முடிந்துவிட்டாலும், கண்ட சனி முடிந்துவிட்டாலும், அர்த்தம சனி அர்த்தாஷ்டம சனி என முடிந்துவிட்டாலும் கூட நம்மளை பின்தொடர்ந்து கொண்டே தான் இருக்கிறார். தினசரி நாம் செய்யும் தவறுகளையும் தினசரி நம்மளை தண்டித்து விடுகிறார். உங்களுக்கு இது தெரியுமா? உதாரணமாக நம்ம ஏழரை சனி முடிந்து விட்டது, அப்பா நிம்மதி என்று நாம் அனைவரும் மூச்சு விடுவோம். ஆனால் அப்படி இல்லை. நாம் செய்யும் தினசரி தவறுகளை அன்றே நம்மளை காட்டி கொடுத்து விடுவார், அன்றே நம்மளை தண்டிப்பார். இது வாழ்நாள் முழுவதும் நடக்கும். எப்படி இது உண்மையா என்றால் ஆம், உண்மைதான். அதை பற்றி பார்த்து விடுவோம். அது மட்டும் இல்லாமல் எப்படியெல்லாம் நாம் தவறு செய்தால் நம்மளை அவர் தண்டிப்பார், அதே போல என்ன தவறு செய்யாமல் இருந்தால் நாம் அதிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம் என்பதை பற்றி பார்ப்போம். முதலில் என்ன தவறு செய்தால் தண்டிப்பார் அதை பற்றி பார்ப்போம். ஒரு தாய், அந்த தாயின் வார்த்தையை மகள் கேட்கவில்லை என்றால் நிச்சயமாக சனீஸ்வரன் பகவானின் தண்டனைக்கு ஆளாகுவார்கள். அதே போல ஒரு தந்தை சொல்லும் சொல்லை மகன் கேட்கவில்லை என்றால் நிச்சயமாக சனீஸ்வரனிடம் மாட்டிக்கொண்டு அவர் சித்திரவதை அனுபவிப்பார். அதே போல ஒரு சகோதரி சகோதரன் சொல்லும் சொல்லை கேட்காமல் போனால் நிச்சயமாக சனீஸ்வரன் கோபத்துக்கு ஆளாகி நம்மளை தண்டிப்பார். அது மட்டும் இல்லாமல் ஒரு முதலாளி தொழிலாளியின் வயிற்றில் அடித்தால், அதாவது உழைப்பை மட்டும் வாங்கி கொண்டு அவர்களுக்கு ஊதிய ஊதியம் கொடுக்காமல் அவரை ஏமாற்றினால் நிச்சயமாக அந்த தொழிலாளியை அந்த தொழிலாளியின் சாபம் முதலாளிக்கு மாறி முதலாளியை மிகப்பெரிய சரிவுக்கு கொண்டு வரும் சக்தி உண்டு. ஏனென்றால் சனீஸ்வர பகவான் அங்கு செயல்படுவார். அதே சமயத்தில் குழந்தைகளை பெற்றோர்கள் எந்த சூழ்நிலையும் அதிகமாக திட்டுவதோ அடிப்பதோ கண்டிப்பதோ கூடாது. கண்டிப்பது என்பது வேறு, அடிப்பது என்று வேறு, தண்டிப்பது என்று என்பது வேறு. எனவே குழந்தைகளை அதிகமாக அவர்கள் குழந்தையும் தெய்வமும் ஒன்று என்று சொல்வார்கள். அந்த குழந்தை பருவத்தில் உள்ள குழந்தைகளை அடிப்பதும் திட்டுவதும் சூடு வைப்பதும் சனீஸ்வர பகவானுக்கு பிடிக்காத ஒன்றாகும். எனவே அப்படி செய்தால் சனீஸ்வரன் பகவான் நம்மளை தண்டிப்பார். அதே சமயத்தில் செருப்புக்கு அவர் மிகவும் பிடிக்கும். அதாவது பாதங்களுக்கு அதிபதியான சனீஸ்வர பகவான் நாம் வாங்கும் புதிய செருப்பு அதை யாராவது திருடு சென்று விட்டால் அந்த செருப்பு வழியாக சனீஸ்வரன் அவரிடம் சென்று விடுவார். சிம்பிளாக சொல்ல வேண்டுமென்றால் புதிய செருப்பை யாராவது திருடினால், பழைய செருப்பு திருடினாலும் சரி, புதிய செருப்பு திருடினாலும் சரி, அந்த செருப்பு வழியாக சனீஸ்வர பகவான் அவர்களுடன் சென்று அவர்களை தண்டிப்பார்.
அதே சமயத்தில் நீங்கள் குளிக்கும் போதோ அல்லது ஏதோ ஒரு வெளியில் செல்லும் போது ஈர துணியுடன், அதாவது டவலோ ஜட்டியோ அல்லது ஏதோ ஒரு உள்ளாடைகளோ இப்போ பேண்ட்டோ அவசரத்தில் எந்த ஒரு துணியும் ஈர துணியுடன் நீங்கள் செல்லக்கூடாது. அப்படி வெளியே சென்றால் அந்த நாள் முழுவதும் உங்களுக்கு காரிய தடையாகவே இருக்கும். இதில் மிக கவனம் தேவை. அங்கு சனீஸ்வர பகவான் செயல்படுவார். அதே நேரங்களில் நீங்கள் குளிக்காமல் இருந்தாலும் அழுக்கு என்பது சனீஸ்வர பகவான் மிகவும் பிடிக்கும். எனவே அழுக்கு தேய்க்காமல் குளித்தாலோ அல்லது குளிக்காமல் இருந்தாலோ அல்லது எப்போதும் தூங்கி கொண்டு இருந்தாலோ அல்லது சோம்பலாக இருந்தாலோ அல்லது முறை தவறிய நேரங்களில் நீங்கள் தூங்கி கொண்டிருந்தாலும் சனீஸ்வர பகவானுக்கு பிடிக்கும். எனவே உங்களை அவர் பிடித்து கொள்வார். நீங்கள் அப்படி இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு சனி பகவானின் தண்டனைகள் உண்டு. அதே சமயத்தில் வீடு சுத்தமாக கூட்டி பெருக்க வேண்டும். வீட்டில் எங்கேயும் ஒட்டடை இருக்கக்கூடாது. வீட்டிற்கு கீழே வீடு முழுவதும் சுத்தமாக பெருக்க வேண்டும். அதே சமயத்தில் வீட்டிற்கு மேலே எங்கேயும் ஒட்டடைகள் இருக்கக்கூடாது. அதே நேரங்களில் வீட்டுக்குள் உள்ள கழிவறைகள் மிகவும் சுத்தமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் கழிவறை என்பது சனீஸ்வர பகவான் ஆதிக்கத்தில் வருவதாகும். எனவே கழிவறைகள் ஒட்டறையோ கழிவறைகள் சுத்தமாக இருக்க வேண்டும். இப்படி இருந்தால் பிரச்சனை இல்லை. நீங்கள் வீட்டை பெருக்காமலோ அல்லது வீட்டில் ஒட்டறை அடிக்காமலோ கழிவறைகள் சுத்தமாக இல்லாமல் இருந்தால் நிச்சயமாக அங்கே சனி செயல்பட ஆரம்பித்து விடுவார். அதனால் பெரிய பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படும். அதே சமயத்தில் வீட்டில் எப்போது பார்த்தாலும் தேவையில்லாமல் அழுவது, சும்மா ஒரு சின்ன பிரச்சனை என்றாலும் கூட அழுந்து கொண்டே சிலர் இருப்பார். எப்போது பார்த்தாலும் கண்ணீர் விடுவது, இது போன்றிருந்தால் சனி பகவான் உங்களை ஆட்டி படைப்பார். ஏனென்றால் கண்ணீர், துக்கம், கஷ்டம் இது போன்ற விஷயங்களுக்கு சனீஸ்வரன் அதிபதி என்பதால் நீங்கள் சும்மா கண்ணீர் விட்டாலே சனீஸ்வரன் உங்களை வந்து சேர்ந்து விடுவார், நம்மளை அழைத்து விட்டார் என்று அவர் ஆஜராகி விடுவார். அவ்வளவுதான், உங்களை பல பாடு படுத்துவார். மேற்கொண்டு அந்த கண்ணீர் உண்மையாகவே இன்னும் பெரிதாக மாறிவிடும். எனவே கண்ணீர் விடுவதை தவிர்க்க வேண்டும். அதே சமயத்தில் சண்டை போடுவது இருக்கக்கூடாது. எப்போது பார்த்தாலும் வாயில் அவசரமான பேச்சு, கெட்ட வார்த்தை பேசுவது, மயிறு என்று பேசுவது, அதே நேரங்களில் கெட்ட கெட்ட வார்த்தைகளை பேசுவது இருக்கவே கூடாது. ஆபாசமான வார்த்தைகள் முழுவதும் சனீஸ்வர பகவானுக்கு பிடித்த வார்த்தைகளாகும். எனவே அப்படி பேசினால் அவர் வந்து உங்களை பிடித்துக் கொள்வார். எனவே ஆபாசமான வார்த்தைகளையும் மயிறு என்று பேசக்கூடாது, கெட்ட வார்த்தைகளை பேசக்கூடாது. அதே போல முக்கியமாக ஆண்களின் மர்ம உறுப்பை பற்றியும் பெண்களின் மர்ம உறுப்பை பற்றியும் அந்த வார்த்தைகளை பயன்படுத்தி பேசினால் நிச்சயமாக சனீஸ்வர பகவான் உங்களை பிடித்துக் கொள்வார். அதனால் பல பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கக்கூடும். மாற்று திறனாளிகளை அவமானப்படுத்தினாலோ அவர்களை உதாசீனப்படுத்தினாலோ சனீஸ்வர பகவானுக்கு பிடிக்காது. எனவே உங்களை அவர் தண்டிக்க ஆரம்பிப்பார். அதே நேரங்களில் ஈமச்சடங்கு சென்று ஏளனமாக பேசுவது, ஒரு சாவு வீட்டில் சென்று சாவை கவனிக்காமல் நீங்கள் வேறு ஏதாவது கதைகளை பேசிக்கொண்டு சிரித்து கொண்டிருந்தாலும் அவர்களுக்கு சனீஸ்வர பகவானின் கோபத்துக்கு நீங்கள் ஆளாகலாம். அதே சமயத்தில் பித்ரு காரியங்களை முறையாக செய்யாத இருப்பவர்களுக்கு சனீஸ் பகவான் பகவானின் மிகப்பெரிய கோபத்துக்கு ஆளாக நேரிடும். இது மட்டும் இல்லாமல் இன்னும் பல விஷயங்கள் உள்ளது. தினசரி நாம் அன்றாட செய்யும் வேலைகள் இவ்வளவு நாம் பார்க்க வேண்டியிருக்குது. இதையெல்லாம் தவிர்த்து விட்டால் சனி பகவான் நம்மளை ஒன்றுமே செய்ய மாட்டார். இதையெல்லாம் நாம் தொடர்ந்து செய்தால் கண்டிப்பாக நம்மளை பிரச்சனைகளுக்கு ஆளாக்குவார். நம்பிக்கை துரோகம் செய்வது மிகவும் தப்பு. அந்த நம்பிக்கை துரோகம் செய்யும்போது சனி பகவான் பக்காவாக செயல்பட்டு நம்மளை பழி வாங்கிவிடுவார். அது மட்டும் இல்லாமல் வேறொருவரின் மனைவியோ அல்லது மாற்றான் மனைவி, வேறொரு மனைவியை நீங்கள் அவரிடம் இருக்க வேண்டும் என்று நீங்கள் ஆசைப்பட்டால் சனி பகவான் கோபத்துக்கு ஆளாகி உங்களை அவர் பிடித்து கொள்வார். அதே போல இன்னொருத்தவரின் கணவருக்கு ஒரு பெண் ஆசைப்பட்டாலும் அங்கே சனி பகவான் செயல்படுவார். அவ்வளவுதான். இந்த இன்னொருத்தரின் மனைவிக்கோ இன்னொருத்தரின் கணவருக்கோ ஆசைப்பட்டாலும் சனீஸ்வரன் அங்கே செயல்பட்டு உங்கள் வாழ்க்கையை விளையாட தொடங்கி விடுவார். இது மட்டும் இல்லாமல் பொய், திருடு, களவு இது போன்ற விஷயங்களை நீங்கள் செய்தாலும் அதை முதலில் சனீஸ்வர பகவான் ஊக்கப்படுத்தி பின்னாளில் தண்டனை வாங்கி கொடுத்து அவர் வழியில் உங்களை தண்டிக்க வைத்து விடுவார். எனவே பொய், திருடு, களவு செய்யக்கூடாது. அப்படி செய்யாமல் இருந்தாலும் ஓகே தான், எந்த பிரச்சனையும் இல்லாமல் இல்லாமல் நீங்கள் வாழலாம். எனவே அன்றாட வாழ்க்கையில் நாம் இது இவை அனைத்தையும் தவிர்க்க வேண்டும். அதே போல் சனிக்கிழமை தோறும் நிச்சயமாக தலைக்கு எண்ணெய் தேய்த்து ஆண்கள் குளிக்க வேண்டும். அப்படி குளித்துவிட்டு வீட்டில் யாராவது இறந்திருந்தால் அவர்களை கையெடுத்து வணங்க வேண்டும். நிச்சயமாக சனிக்கிழமை தோறும் விரதம் இருந்து ஒரு பெருமாள் கோவிலுக்கோ அல்லது உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கோ சென்று வணங்கினால் பிரச்சனை எதுவும் வராது. எனவே சனிக்கிழமை விரதம் இருந்து சுவாமி தரிசனம் செய்வது சனீஸ்வர பகவானுக்கு மிகவும் பிடிக்கும். அதே சமயத்தில் பிரதோஷ வழிபாடு செய்தாலும் சனீஸ்வரனுக்கு பிடிக்கும். எனவே அந்த பாதிப்பு, சனி பாதிப்பிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். எனவே நீங்கள் இதையெல்லாம் முறையாக கடைபிடித்தால் வாழ்க்கையில் ஒரு நல்ல நிலைக்கு நீங்கள் வர முடியும். சனி பகவான் ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்ட சனி முடிந்து விட்டாலும் கூட நம்மளை சாகும் வரை இந்த விஷயம் மூலிமா ஃபாலோ செய்து கொண்டு தான் இருப்பார். உங்களை கண்காணித்து கொண்டு தான் இருப்பார். தக்க சமயம் கிடைக்கும்போது தகுந்த பதிலடி கொடுத்துவார். தக்க சமயத்தின் தகுந்த பதிலடி உங்களுக்கு உடனே கொடுத்து விடுவார். அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. கைமேல் பலன் என்பது போல அன்று அந்த நிமிடமே அது நடந்துவிடும். எனவே ஜாக்கிரதையாக நடந்து கொள்ளுங்கள். நன்றி.